வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம இன்னைக்கு வந்திருக்கிறது ஒரு சூப்பரான வீடு. இன்னைக்கு நாகர்கோவிலில் டிடிசி அப்ரூவ்டில் உங்களுக்கு 20 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு வந்திருக்கு. அதுவும் டிடிசி அப்ரூவ் பிளாட்டில் வீடு ஃபைனலாக வேலை நடந்துட்டு இருக்கு. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன். உங்களுக்கு பின்னாடி இடம் இருக்குது, மின்பக்கம் பைக் கூட மாதிரி இடம் இருக்குது. கிழக்கு திசையை பார்த்து சூப்பரான உங்களுக்கு வாஸ்துப்படி சூப்பராக அமைச்சிருக்காங்க இந்த வீடு. ஆனால் விலை குறைஞ்ச ப்ரைஸு, டிடிசி அப்ரூவ் பிளாட்டு. ஒரு சென்ட்டுக்கு கொஞ்சம் கூட தான் இருக்குது, 1.5 சென்ட் இடம் இருக்குது உங்களுக்கு. ஆனால் மொத்தம் கேட்குறது 20 லட்ச ரூபா தான். உடனே கால் பண்ணுங்கள். நாகர்கோயிலேருந்து ஜங்ஷன் பஸ் ஸ்டாப்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டரில் அந்த இடத்துக்கு வந்துடலாம். சுற்றிலும் வீடுகள் தான் எல்லாமே. ஒரு அமைதியான இடம், போர் வசதி இருக்குது உங்களுக்கு, எல்லா வசதியோடு இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோ பாருங்கள், நான் ஃபுல்லாக உள்ளே எடுத்து போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர் நமக்கு உடனே அவங்ககிட்ட போய் நின்று பேசி உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.
ஜாலி மாதிரி அவன் ஒரு சரவணன் என்ன சொல்லுவாங்க.
ஹால் நல்ல பெரிய ஹாலு, பெட்ரூம் உங்களுக்கு பாருங்கள். இது ஒரு பெட்ரூமு, செல்ஃப் வந்துடும் உங்களுக்கு. கிச்சன், இது உங்களுக்கு கிச்சன். அப்புறம் நீங்கள் பாருங்கள், இது இந்த பக்கத்தில் உங்களுக்கு ஒரு கிச்சன் வந்துடுது. அட்டாச் பாத்ரூமு. இது கிச்சன் ஃபைனல் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. சரிங்களா? பின்பக்கம் இடம் இருக்குது, பின்னாலே சுற்றில வீடெல்லாம் இருக்குது. மொத்தம் ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து 20 லட்ச ரூபா தான் கேட்காங்க. டிடிசி அப்ரூவ்டு. வேலை முடிஞ்சிட்டுனா அந்த வீடு உடனே சேல்ஸ் ஆயிரும். வேலை முடிஞ்சிட்டுனா உங்களுக்கு உடனே சேல்ஸ் ஆயிரும். உடனே புக்கிங் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடியவங்க CHRIS LAND PROMOTERல கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கிடுங்க. எல்லாமே வீடுகள், பக்கத்துல எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. உடனே புக்கிங் பண்ணி ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்தா போதும், இந்த வீடு உங்களுக்கு தான். பார்த்தீங்களா? அங்கே எல்லாமே புது புது வீடு தான், பக்கத்துலேயே வீடு தான் இருக்குது. உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.